வரலாற்றின் பக்கங்களில் மே மாதத்துல முக்கியமான வாரமாக கொண்டாடப்படுவது ஆசிரியர் பாராட்டு வாரம். நாளையை வடிவமைக்கும் பாராட்டப்படாத சாம்பியன்கள் தங்கள் நம்ப முடியாத கற்றல் பயணங்களில் இளம் மனங்களை வழிநடத்தி ஊக்கப்படுத்தியதற்காக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த சாம்பியன்களுக்கு. வரலாறு தொடங்கியதிலிருந்து பெரியவர்கள் குழந்தைகளுக்கு முறையாகவோ அல்லது முறை சாரா முறையிலோ கற்பித்து வருகின்றனர். இது பெற்றோரின் வேலையாக தொடங்கப்பட்டாலும் இறுதியில் சமூகம் வளர்ந்தவுடன் ஒரு அறிவுள்ள மற்றும் மிகவும் பொறுமையான நபரின் வழிகாட்டுதலின் கீழ் குழந்தைகளை ஒன்றிணைப்பது ஒரு சிறந்த யோசனையாக இருக்கும் என்பது தெளிவுபடுத்தப்பட்டது. எனவே ஆசிரியர்களின் பங்கு அங்கே தொடங்கியது. ஆரம்பத்தில் கல்வி பணக்காரர்களுக்கு மட்டுமே கிடைத்திருந்தாலும் இன்றைய பெரும்பாலான நாடுகளில் குழந்தைகளுக்கு குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு வகையான பொது நிதியுதவி கல்வி கிடைக்கிறது. குழந்தைகள் பள்ளிக்கு சென்றதும் பெரும்பாலான வேலைகளை செய்வது யார்? நிச்சயமாக ஆசிரியர்கள்தான். ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களுக்கு தினசரி அளிக்கும் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, ஆதரவு மற்றும் அக்கறையை கொண்டாட ஆசிரியர் பாராட்டு வாரம் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. மே மாதத்தில் ஆசிரியர் பாராட்டு வாரத்தை கடைபிடிப்பது மகிழ்வதற்கான சில வேடிக்கையான மற்றும் சுவாரஸ்யமான வழிகளை தேடுகிறீர்களா? திட்டங்களை வகுத்து இந்த யோசனைகளில் சிலவற்றை உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஒரு ஆசிரியருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆசிரியர் பாராட்டு வாரத்தை கொண்டாடுவதற்கான எளிய வழிகள்ல ஒன்று கல்வித்துறையில் பணியாற்றும் ஒருவருக்கு நன்றி சொல்வது. பள்ளி செல்லும் வயது குழந்தைகளை கொண்டவர்களுக்கு இது மிகவும் முக்கியமானதாக இருக்கலாம். அண்டை வீட்டாராகவோ, நண்பராகவோ, குடும்ப உறுப்பினராகவோ அல்லது யோகா வகுப்பில் சக உறுப்பினராகவோ கூட இருக்கலாம். ஆசிரியருக்கு யார் வேண்டுமானாலும் நன்றி சொல்லலாம். இந்த வாரம் ஒரு சமூகத்தில் உள்ள அனைவரும் எதிர்கால தலைமுறையினருக்கு கல்வி கற்பிப்பதற்கும் அவர்களை எதிர்காலத்திற்காக வளர்ப்பதற்கும் தினமும் கடினமாக உழைக்கும் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரம். பாராட்டுடன் படைப்பாற்றலை பெறுங்கள். இந்த வாரத்துல பாராட்டு தெரிவிக்கும் விதமாக கடையில் வாங்கியதாகவோ அல்லது கையால் செய்யப்பட்டதாகவோ வாழ்த்தட்டை வடிவில் வழங்கப்படலாம். அதேபோல் பிடித்தமான சாக்லேட் வகை அல்லது காப்பி விருந்துக்கு பரிசு அட்டை போன்ற சிறிய பரிசுகளையும் நீங்கள் அவர்களுக்கு வழங்கலாம். ஒரே வகுப்பு அல்லது வகுப்பில் படிக்கும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களினுடைய குழுக்கள் தங்கள் முயற்சிகளை ஒன்றிணைத்து ஒரு விருந்து அல்லது வேறு வகையான கூட்டு கொண்டாட்டத்தை வழங்க தேர்வு செய்யலாம். இதனால் இந்த வாரத்தை சிறிய அல்லது பெரிய அளவில் கூடுதல் சிறப்பு மிக்கதாகவும் மாற்றலாம். ஆசிரியர்களை பற்றிய வேடிக்கையான உண்மைகளை கற்றுக்கொள்ளுங்கள். ஆசிரியர் பாராட்டு வாரத்தை கௌரவிக்கும் விதமாகவும் கொண்டாடும் விதமாகவும் இந்த தொழில் பற்றிய சில சுவாரஸ்யமான உண்மைகளை கருத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வார கொண்டாட்டங்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த அவற்றில் சிலவற்றை உலகத்துடன் பகிர்ந்து கொள்வது வேடிக்கையாக கூட இருக்கலாம். அமெரிக்காவில் நாடு முழுவதும் உள்ள பொது பள்ளிகளில் 3 மில்லியனுக்கும் அதிகமான முழு நேர ஆசிரியர்கள் உள்ளனராம். அவர்கள் மழலையர் பள்ளி முதல் 12ஆம் வகுப்பு வரை 51 மில்லியன் மாணவர்களுக்கு பொறுப்பாவார்கள். இந்த நவீன காலத்திலும் கூட பெரும்பாலான ஆசிரியர்கள் பெண்களே. உண்மையில் நாட்டில் குறைந்தது 76% ஆசிரியர்கள் பெண்கள். மேலும் பள்ளி முதல்வர்களில் சுமார் 55% பேர் பெண்கள். சராசரியாக ஆசிரியர்கள் வாரத்திற்கு சுமார் 52 மணி நேரம் வேலை செய்கிறார்கள். பள்ளி நாட்கள் குறைவாக இருந்தாலும் அவர்கள் பாடத்திட்டங்கள், வீட்டுப்பாடம் மற்றும் பலவற்றை தயாரிக்க வேண்டும். அந்த வகையான வேலை வாரத்திற்கு பிறகு அவர்கள் நிச்சயமாக கோடை விடுமுறைக்கு தகுதியானவர்கள். சில கணக்கெடுப்புகளில் பதிலளித்தவர்களில் 88% பேர் ஒரு ஆசிரியர் தங்கள் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக கூறுகின்றனர். ஒரு ஆசிரியருக்கு நன்றி தெரிவிக்க இது எவ்வளவு சிறந்த காரணம். ஒரு ஆசிரியரால் ஆழமாக பதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு பெரும்பாலும் தங்கள் பெயரையும் பல தசாப்தங்களுக்கு பிறகு அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதையும் நினைவில் வைத்திருக்க முடியும். நிச்சயமாக இந்த வேலை எந்த வகையான சவால்களுடன் வருவதால் மனம் தளர்ந்தவர்களுக்கு ஏற்றதல்ல. ஆனால் சிலருக்கு ஒரு ஆசிரியராக இருப்பது ஒருவரின் வாழ்க்கையின் நோக்கத்தை வாழ்வதில் மதிப்புமிக்க மற்றும் முக்கியமான பகுதியாகவும் இருக்கலாம். பெரும்பாலான மாநிலங்களில் மழலையர் பள்ளி ஆசிரியராக இருப்பதற்கு இளங்கலை பட்டம் பெறுவதும் ஆசிரியர் தயாரிப்பு திட்டம் அல்லது உரிமத்தை முடிப்பதும் ஆகும். ஆசிரியராக மாறுவது கூடுதல் ஆதாரங்களை தேடுபவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். ஆசிரியர் பாராட்டு வாரத்திற்கான ஒரு ஸ்பாட்டிஃபை பிளேலிஸ்ட் மூலமாகவும் நாம் என்ன செய்யலாம், அவர்களுக்கு ஒரு அன்பையும் ஆதரவையும் நாம் காட்டலாம். உலகின் எந்த எதிர்காலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவதில் அவர்கள் செய்யும் பணியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பாடல்களை நாம் உருவாக்கி அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லலாம். அடுத்ததாக இந்த அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் டி ரூஸ்வெல்டின் மனைவியான முதல் பெண்மணி எலினோர் ரூஸ்வெல்ட் நாடு முழுவதும் உள்ள ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்க ஒரு நேரம் ஒதுக்குவது அவசியம் என்று அவர் சொன்னாராம். அப்படிப்பட்ட 1953 ரூஸ்வெல்ட் இது போன்ற ஒரு நிகழ்வதை ஆதரிப்பதாகவும் ஆசிரியர்களை பாராட்ட வேண்டும் என்றும் அவர் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய மனைவியான ரூஸ்வெல்ட் சொன்னாராம். இது 1980 ஒரு அதிகாரப்பூர்வ தேசிய விடுமுறையாக மாறுவதற்கு அதற்காக எடுத்துக்கொண்ட காலம் 27 ஆண்டுகள் ஆச்சாம். அதனால இது மார்ச் மாதத்தில் முதன் முதலில் தேசிய ஆசிரியர் தினமாக 1985ஆம் ஆண்டு வரை மார்ச் மாதத்துல தான் கொண்டாடப்பட்டது. அதற்கு பிறகு மே மாதத்தின் முதல் வாரத்துல செவ்வாய்க்கிழமைக்கு இது மாற்றப்பட்டதாக சொல்கிறார்கள். ஆசிரியர் பாராட்டு வாரம் என்பது தேசிய கல்வி சங்கம் NEA மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் PTA உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களால் ஆதரிக்கப்படும் ஊக்குவிக்கப்படும் ஒரு நிகழ்வாக இருக்கிறது. நமது தமிழ்நாட்டில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். அதே தேசிய ஆசிரியர் தினம் ஜனவரி 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இவ்வாறாக பல்வேறுபட்ட சமூகத்திலிருந்து ஆசிரியர்களுக்கான ஒரு நன்மதிப்பும் புகழும் என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர்கள் மாணவர்களுடனான தங்களது வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு விட்டார்கள். இப்போதுள்ள கால சூழ்நிலையில் ஆசிரியர்கள் மாணவர்களினிடையே இருக்கக்கூடிய இந்த உறவானது மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது சமூகத்தில். நன்றி. உங்கள் கடலூர் சரவணன் அருணாச்சலம்.
அறிவின் விளக்கே, உனது அன்பே வழிகாட்டி நீயே, எம் ஆசானே! கற்றல் என்பது ஒரு விழியே திறந்து தந்தாய், எம் குருவே! எழுதி கொடுத்தாய், படிக்க வைத்தாய், முயற்சி என்பதை நீ கற்றுத் தந்தாய்! தவறுகள் செய்தால் சிரித்து சொன்னாய், மீண்டும் முயல் என்று உற்சாகம் தந்தாய்!
நீ தந்த பாடம் இன்று வாழ்வின் வழி, அரிய நெறிகள் உன் கைவழி. விடாமல் போராடு என்ற சொல்லே என் இதயத்தில் இசைக்கும் மணியே.
சிரமம் வந்த போதெல்லாம் விடாதே என்று சொன்னாய், தோற்று போனேன் என்றாலும் மீண்டும் எழு என்று கூறினாய்.
மழை போல் பொழிந்த அறிவே, வானம் தந்த வரமே. கொடுப்பதில் குளிர்ந்த நெஞ்சம், கொண்டதை தந்திடும் கரமே. சின்னஞ்சிறு கேள்விகளுக்கு சிரித்து விடை சொன்னாய்.
எதுவும் கேள் என்று அழைத்து என்னை திறந்து வைத்தாய்.
உலகம் முழுதும் போற்றிடும் உன்னத ஆசானே,
தமிழ் மொழி சொல்வதெல்லாம்
நீரின்றி யாதும் இல்லையே.
கொடுத்தாய் காலம், கொடுத்தாய் அறிவு, கொடுத்தாய் வாழ்வே.
நீ குருவே, ஒரு நாளும் மறக்க மாட்டோம். உங்கள் பாடம் என்றும் எங்களுடனே, உங்கள் பாடம் என்றும் எங்களுடனே.